Hi friends, welcome to My Exam hundred. இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்திய அரசின் உயர் பதவிகளுக்கான வேலைவாய்ப்புகள் அறிவிச்சிருக்கிறாங்க. அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ இது வந்து பல பேரோட கனவு, லட்சியம், வெறி. ஸோ இந்த மாதிரி பல சொல்லிக்கிட்டே போகலாம். பல பேர் இதுக்காக வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்க. இந்த பதவியை வாங்கணும் அப்படின்னு ஆசையும் படுவாங்க. ஸோ அந்த பதவி தான் என்ன அப்படின்னா, I A S, collector, I P S, police, I F S, இந்த மாதிரி கிட்டத்தட்ட ஒரு இருபத்தி நாலு உயர் பதவிகளுக்கான வேலைவாய்ப்புகள் அறிவிச்சிருக்கிறாங்க. மொத்தம் ரெண்டு விதமான நோட்டிஃபிகேஷன் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஒன்று ஐஏஎஸ், ஐபிஎஸ் உள்ளிட்ட இந்த இருபத்தி நாலு பதவிகள். இன்னொன்று தனி நோட்டிஃபிகேஷன் எது அப்படின்னா இந்தியன் ஃபாரஸ்ட் சர்வீஸ். ஸோ எல்லாமே யூபிஎஸ்சி கீழே தான் வரும். ஸோ இந்த ரெண்டு விதமான நோட்டிஃபிகேஷன் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ நம்ம வந்து இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, யூபிஎஸ்சி சிவில் சர்வீஸ் எக்ஸாமினேஷன் ரெண்டாயிரத்தி பத்தொம்போது அதில் உள்ள அந்த ஐஏஎஸ், ஐபிஎஸ், ஐஎஃப்எஸ் உள்ளிட்ட இருபத்தி நாலு பதவிகளுக்கான நோட்டிஃபிகேஷனை இந்த வீடியோவில் பார்ப்போம். ஸோ அடுத்ததாக அந்த இந்தியன் ஃபாரஸ்ட் சர்வீஸை பற்றி பார்ப்போம். பெருசாக ஒன்றும் வித்தியாசம் இல்லை, ரெண்டுக்கும் சேர்த்து ஒரே அப்ளிகேஷன் தான் பண்ண போகிறீங்க. நீங்கள் அப்ளிகே அப்ளை பண்ணும்போதே இது மட்டும் பண்ணுறீங்களா, அதாவது ஃபாரஸ்ட் மட்டும் ஃபாரஸ்ட் மட்டும் பண்ணுறீங்களா, இன்னும் யூபிஎஸ்சி மட்டும் பண்ணுறீங்களா, ரெண்டும் சேர்த்து பண்ணுறீங்களா, அந்த மாதிரி கூட கேட்கும். ரெண்டுத்துக்கும், அதாவது இந்த இதுக்கும் ஒரே எக்ஸாம் ப்ரிலிமினரி எக்ஸாம் தான், அந்த இந்தியன் ஃபாரஸ்ட் சர்வீஸ் இதுக்கும் ஒரே ப்ரிலிமினரி எக்ஸாம் தான், மெயின் எக்ஸாம் தான் மாறுபடும். ஸோ அதை வந்து அடுத்த வீடியோவில் நான் ஃபுல்லாக சொல்கிறேன். இந்த வீடியோவில் இந்த ஐஏஎஸ், ஐபிஎஸ் உள்ளிட்ட இருபத்தி நாலு பதவிகளுக்கான காலி பணியிடங்கள், அதை அந்த வேலையை பற்றி இந்த நோட்டிஃபிகேஷன் உள்ளதை நம்ம பார்ப்போம். ஸோ அதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படி ஃபேஸ்புக், டெலகிராமில் ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஸோ இதை எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறது அப்படிங்கிறது நம்ம ஒரு வீடியோ போட்டிருக்கோம். ஸோ அந்த வீடியோ லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். ஸோ இந்த எக்ஸாம் எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறது அந்த வீடியோ பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் இந்த எக்ஸாம் எப்படி இருக்கும், எக்ஸாம் பேட்டர்ன் எப்படி இருக்கும், இந்த மாதிரியான கொஸ்டின் இருக்கும், இந்த மாதிரி ஆல்ரெடி நம்ம ஒரு வீடியோ போட்டிருக்கோம். அந்த வீடியோ லிங்க்கும் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். ஸோ பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இதோட ப்ரிலிமினரி எக்ஸாம் பொறுத்த வரைக்கும் ஜூன் மாதம் ரெண்டாம் தேதி ஆரம்பிக்குது. ஸோ ஃபஸ்ட்டு பேசிக் டீட்டெயில் பார்ப்போம். எஜுகேஷன் குவாலிஃபிகேஷனை பொறுத்த வரைக்கும் இந்த போஸ்ட்டுக்கு வந்து எனி டிகிரி குவாலிஃபிகேஷன், நீங்கள் ஏதாவது ஒரு டிகிரி படிச்சிருந்தா கூட இதுக்கு எலிஜிபிள் தான். ஓகே, ஸோ சம்பளத்தை பொறுத்த வரைக்கும் ஸ்டார்டிங்கே ஐம்பதுக்கு மேலே தான் வரும். ஸோ இதை அப்ளை பண்ணுறதுக்கு கடைசி தேதி என்ன அப்படின்னா மார்ச் பதினெட்டு. ஓகே, மார்ச் பதினெட்டு தான் கடைசி தேதி அப்ளை பண்ணுறதுக்கு. ஸ்டார்டிங் இன்னையிலேருந்து ஸ்டார்ட் ஆகிட்டு. ஓகே, ஸோ நீங்கள் இதை அப்ளை பண்ணுறது U P S C online dot N I C dot in இந்த வெப்சைட்டில் தான் நீங்கள் அப்ளை பண்ண போகிறீங்க. ஸோ இந்த வீடியோவில் நான் எப்படி அப்ளை பண்ணுறதுன்னு சொல்கிறேன். ஸோ அந்த இருபத்தி நாலு பதவிகள் இதில் இந்த நோட்டிஃபிகேஷனில் கொடுத்துருக்காங்க. ஃபஸ்ட்டு இந்த நோட்டிஃபிகேஷன் டவுன்லோட் பண்ணி கொஞ்சம் ரீட் பண்ணி பாருங்கள். நூற்றி அறுபது பக்கம் இருக்குது. ஸோ முதல் post Indian Administrative Service I A S. So collector இந்த மாதிரி உட்பட நிறையா செயலர், செக்ரட்டரி செக்ரட்டரி இந்த மாதிரி போஸ்டிங்னா இருக்கும். ஸோ ஐஏஎஸில் ஒரு போஸ்ட் வந்து கலெக்டர், இன்னும் பல வேலைகள் இருக்குது. உயர் பதவின்னு பார்த்தா ஐஏஎஸ் தான். ஸோ அடுத்து ஐஎஃப்எஸ் இந்தியன் ஃபாரின் சர்வீஸ், அடுத்து I I P S Indian Police Service. So இதுக்கு நிறைய உதாரணம் சொல்லிகிட்டே போகலாம். மதுரை படம் பார்த்துருப்பீங்க, அதில் விஜய் வந்து மதுரவேல் ஐஏஎஸ் கலெக்டராக இருப்பார். ஸோ அடுத்து சாமி டூ பார்த்துருப்பீங்க, அதில் வந்து ஆறுச்சாமி அண்ட் ராமசாமி ஐபிஎஸ்ஸாக விக்ரம் நடிச்சிருப்பார். ஸோ இந்த மாதிரி நிறைய போஸ்ட் இருக்குது. அவ்வளவு உங்கள் நீங்கள் வாங்குகிற அந்த மெரிட் லிஸ்ட்டை வச்சு தான் உங்களுக்கு ஒவ்வொரு போஸ்ட்டு. ஸோ அதிக மா மார்க் நீங்கள் வாங்குறீங்க அப்படிங்கிற பட்சத்தில் ஐஏஎஸ் வரும். ஸோ மொத்தம் எண்ணூற்றி தொண்ணூத்தாறு டென்டேட்டிவாக அப்ராக்சிமேட்டாக எண் எண்ணூற்றி தொண்ணூத்தாறு வேகன்சி சொல்லியிருக்காங்க. ஸோ அதை அப்ராக்சிமேட்டாக முப்பத்தொம்போது வேகன்சி வந்து பிடபிள்யூடி கேட்டகரி கேண்டிடேட் கொடுத்துருக்காங்க. ஸோ ப்ரிலிமினரி எக்ஸாம் சென்டரை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாட்டில் ஒரு நாலஞ்சு டிஸ்ட்ரிக்ட் இருக்குது. திருச்சி, கோயம்புத்தூர், சென்னை, வேலூர். ஸோ அந்த லிஸ்ட்டை நீங்கள் பார்த்துக்கோங்க. மெயின் எக்ஸாம் பொறுத்த வரைக்கும் சென்னை இருக்குது. ஸோ அப்ளை பண்ணுறதுக்கு லாஸ்ட் டேட் வந்து மார்ச் பதினெட்டு. ஸோ அந்தளவுக்கு வெயிட் பண்ணாமல் இந்த மாதத்துக்குள்ளே பண்ண பாருங்கள். சீக்கிரம் பண்ணுறது கொஞ்சம் நல்லது. ஸோ அதுக்கு இன்னும் இன்னையிலேருந்து அப்ளை பண்ணலாம். ஆனால் இன்றைக்கே பண்ணணும்னு அவசியம் இல்லை. எல்லா விவரமும் தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் அப்ளை பண்ணிக்கோங்க. ஸோ பிசி, எம்பிசி, டிஎன்சி கேண்டிடேட்டுக்கு வந்து ஓபிசி சர்டிஃபிகேட் எடுத்து வச்சுக்கோங்க சீக்கிரம். ஸோ இ இ சேவை மையத்து நீங்கள் போய் நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம் ஓபிசி சர்டிஃபிகேட். ஸோ இது இந்த போஸ்ட் நீங்கள் அப்ளை பண்ணணும், நானும் ஐஏஎஸ் ஆகணும் அந்த மாதிரி ஆசைப்பட்டீங்கன்னா ஓபிசி சர்டிஃபிகேட் எடுத்து வச்சுக்கோங்க, B C, M B C, D N C candidate. So நீங்கள் அப்ளை பண்ணும்போது அந்த சர்டிஃபிகேட் டேட் கேட்பாங்க. செலெக்ஷன் ப்ராசஸை பொறுத்த வரைக்கும் ப்ரிலிம்ஸ் நடக்கும், அடுத்து மெயின்ஸு, அதுக்கு பிறகு interview. So full selection process இந்த வீடியோவில் சொல்கிறேன். ஸோ ரொம்ப டீப்பாக எக்ஸ்பிளைன் பண்ணி இன்னொரு வீடியோவும் போட்டிருக்கேன். ஸோ நல்லா இப்போ அதை தெரிஞ்சுக்கணும், அதை பற்றி நான் அதை ஃபுல்லாக தெரிஞ்சுக்கணும், யார் கேட்டாலும் நான் பதில் சொன்னோம் அந்த மாதிரி நினச்சிங்கன்னா அந்த வீடியோ பார்த்துக்கோங்க. அது வந்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது லிங்க். ஏஜ் லிமிட்டை பொறுத்த வரைக்கும் மினிமம் இருபத்தோரு வயசு நீங்கள் கம்ப்ளீட் ஆகிருக்கணும். மேக்ஸிமம் முப்பத்தி ரெண்டு வயசுன்னு சொல்லியிருக்காங்க. மினிமம் இருபத்தொன்று, மேக்ஸிமம் முப்பத்தி ரெண்டு. என்னைக்கு அப்படின்னா ஒன்று ஆகஸ்ட் ரெண்டாயிரத்தி பத்தொம்போது அன்னைக்கு கணக்குப்படி. ஸோ ஒன்று ஆகஸ்ட் ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுக்கு இன்னும் கிட்ட அஞ்சு ஆறு மாதம் இருக்குது. ஸோ அந்த டேட்டுக்குள்ளே உங்களுக்கு இருபத்தோரு வயசு கம்ப்ளீட் ஆகிரு ஆகிரும்னா நீங்கள் தாராளமாக அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ மேக்ஸிமம் முப்பத்தி ரெண்டு தானா அப்படின்னா கிடையாது. ஏஜ் ரிலாக்ஸேஷனும் இருக்குது. ஓபிசிக்கு எக்ஸ்ட்ரா மூணு வருஷம், முப்பத்தி ரெண்டு ப்ளஸ் மூணு முப்பத்தஞ்சு வயசு வரைக்கும் பண்ணிக்கலாம். எஸ்சி எஸ்டிக்குனா அஞ்சு வருஷம் ரிலாக்ஸேஷன் இருக்குது. ஸோ அடுத்து இதில் முக்கியமான ஒன்று நம்பர் ஆஃப் அட்டம்ப்ட்ஸ் அப்படின்னு ஒன்று உண்டு. ஸோ நார்மலாக நம்ம எத்தனை வாட்டினாலும் அப்ளை பண்ண எக்ஸாம் எழுத முடியாது. ஸோ எஸ்சி எஸ்டி கேண்டிடேட்டுக்குன்னா அன்லிமிட்டட், அவங்கன்னா எத்தனை வாட்டினாலும் எழுதிக்கலாம். இப்போ நீங்கள் ஒரு ஓபிசி கேண்டிடேட்டாக இருக்கீங்க, அதாவது பிசி, எம்பிசி, டிஎன்சி, தமிழ்நாடை பொறுத்தவரை தான் பிசி, எம்பிசி, டிஎன்சி. சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கு போனாலே அது ஓபிசின்னு மாறிடும். ஸோ அதனால் ஓபிசி கேண்டிடேட்டை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ஒம்பது அட்டம்ப்ட், நீங்கள் ஒம்பது வாட்டி இந்த எக்ஸாமுக்கு ஒரு வாட்டி நீங்கள் கிளியர் பண்ணலாம்னா அடுத்த வாட்டி அடுத்த வாட்டின்னு ஒம்பது வாட்டி நீங்கள் எழுதிக்கலாம். ஜென்ரல், அந்த ஜென்ரல் கேண்டிடேட்டை பொறுத்த வரைக்கும் அவங்க வந்து ஆறு முறை எழுதிக்கலாம். ஓகே, ஃபீஸை பொறுத்த வரைக்கும் நூறுரூபா தான் ஃபீஸு. அதுவும் எஸ்சிஎஸ்டிக்கு கிடையாது, பிடபிள்யூடி கிடையாது, மற்றும் அனைத்து பிரிவை சேர்ந்த பெண்களுக்கும் கிடையாது. ஸோ நிறைய பேர் கேட்பீங்க, நான் வந்து கரஸ்பாண்டன்ட்டில் முடிச்சிருக்கேன், நான் ப டிகிரி முடிச்சிருக்கேன், நான் அப்ளை பண்ணலாமா? பண்ணலாம், தாராளமாக அப்ளை பண்ணலாம். ஓகே, ஸோ அடுத்து எக்ஸாம் பேட்டர்னை பார்க்குறதுக்கு முன்னாடி இதுக்கு வந்து ஃபைனல் இயரும் அப்ளை பண்ணலாம். ஆனால் ஒன்று ஆகஸ்ட் ரெண்டாயிரத்து பத்தொம்போது அந்த கணக்குப்படி இருபத்தோரு வயசு அவங்களுக்கு கம்ப்ளீட் ஆகிருக்கணும். அடுத்து ஒரு வேளை அவங்க ப்ரிலிம்ஸ் பாஸ் பண்ணிட்டாங்க, மெயின்ஸுக்கு போகும்போது ஸோ நீங்கள் வந்து டிகிரி கம்ப்ளீட் ஆகிருக்கணும். ஓகே, ஸோ அடுத்ததாக நீங்கள் நல்லா ப்ரிப்பேர் பண்ணால் மட்டும் இதுக்கு அப்ளை பண்ணுங்கள். ஃபைனல் இயர் ஸ்டூடெண்ட் நல்லா ப்ரிப்பேர் பண்ணாங்க. இதுக்கு முன்னாடியே சிலவங்க இந்த டென்த்து ஸ்டாண்டர்ட் எயித்து படிக்கும் போதே ஐஏஎஸ் ஐஏஎஸ்ன்னு ப்ரிப்பேர் பண்ணிருப்பாங்க. அப்படி இருந்தால் கட்டாயம் அப்ளை பண்ணுங்க. ஸோ அடுத்து எக்ஸாம் பேட்டர்னை பற்றி பார்ப்போம். ஸோ எக்ஸாம் பேட்டர்னை பற்றி ப்ரீஃபாக நான் எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பேன், ஒரு பெரிய வீடியோ. ஸோ அந்த வீடியோ வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். ஸோ அதை பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. ஸோ நீங்கள் அதை பார்த்தீங்கன்னா நீங்கள் நாலு பேருக்கு சொல்லிக் கொடுக்கலாம், அந்த மாதிரி ஒரு வீடியோ அது. ஸோ இதில் வந்து நிறைய இருக்கிறனால நான் அது வந்து மேலோட்டமாக நான் உங்கள்கிட்ட சொல்லிடுறேன். ஸோ செலெக்ஷனை பொறுத்த வரைக்கும் ப்ரிலிம்ஸு, மெயின்ஸு, இன்டர்வியூ இந்த மாதிரி நடக்குது. ப்ரிலிம்ஸை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு வந்து பேப்பர் ஒன், பேப்பர் டூ ஒரே நாளில் தான் எக்ஸாம் நடக்கும். காலையில் பேப்பர் ஒன், மதியானம் பேப்பர் டூ. கொஸ்டின் ப்ரிலிம்ஸை பொறுத்த வரைக்கும் கொஸ்டின் இங்கிலீஷ் மற்றும் ஹிந்தி இந்த ரெண்டு லாங்குவேஜில் தான் இருக்கும். மெயின்ஸில் தமிழ் இருக்குது. ஸோ ப்ரிலிம்ஸை பொறுத்த வரைக்கும் இங்கிலீஷ், ஹிந்தி மட்டும்தான். ஸோ அதில் ரெண்டு பேப்பர் இருக்குது. பேப்பர் ஒன், பேப்பர் டூ அந்த ரெண்டு பேப்பர் இருக்குது. ஸோ பேப்பர் ஒன்னை பொறுத்த வரைக்கும் இரநூறு மார்க்குக்கு டெஸ்ட் வைக்கிறாங்க. பேப்பர் டூவை பொறுத்த வரைக்கும் இரநூறு மார்க் வைக்கிறாங்க. மொத்தம் நானூறு மார்க்கு. பேப்பர் ஒன்றில் நீங்கள் எடுக்கிற இரநூறு மார்க்குக்கு எவ்வளோ எடுக்கிறீங்களோ அதை வச்சு தான் நீங்கள் மெயின்ஸுக்கு போகிறீங்களா இல்லை தான் தீர்மானிக்கணும். ஆனால் பேப்பர் டூவில் வந்து நீ ஜஸ்ட் நீங்கள் குவாலிஃபை ஆனால் போதும். ஜஸ்ட் ஒரு முப்பத்தி மூணு சதவீதம் மார்க் எடுத்திருந்தால் போதும். ஆனால் கட்டாயம் பேப்பர் டூவில் நீங்கள் குவாலிஃபை ஆனால் தான் பேப்பர் ஒன்னையே வே வேல்யூ பண்ணுவாங்க. பேப்பர் டூவில் நீங்கள் நிறைய மார்க் எடுக்கணும். பேப்பர் ஒன்றில் ஃபுல்லாக நிறைய மார்க் எடுக்கணும்னு அவசியம் இல்லை. ஜஸ்ட் குவாலிஃபை ஆனால் போதும். ஸோ எல்லாத்துக்குமான சிலபஸ் எல்லாமே இந்த டிஸ்கிரிப்ஷனில், இந்த நோட்டிஃபிகேஷனில் இருக்குது. ஸோ பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. ப்ரிலிமினரி பொறுத்த வரைக்கும் ஜென்ரல் ஸ்டடீஸு, அதுக்கப்புறம் ஆப்டிடியூட், ரீசனிங் இந்த மாதிரி தான் இருக்கும். ஸோ அடுத்ததாக மெயின் எக்ஸாம் பொறுத்த வரைக்கும் ஒம்பது பேப்பர் இருக்குது. ஒம்பது பேப்பர், இது எல்லாமே டெஸ்கிரிப்டிவ் பேப்பர் தான். ஸோ ஒன்று சொல்ல மறந்துட்டேன், இந்த ப்ரிலிமினரி எக்ஸாமில் நெகட்டிவ் மார்க் இருக்குது. இது வந்து நீங்கள் வந்து பேப்பரில் தான் எழுத போகிறீங்க, ஓஎம்ஆர் மெத்தடில் தான் நீங்கள் எழுத போகிறீங்க. நெகட்டிவ் மார்க் இருக்குது, one by three negative mark. Okay, so main exam பொறுத்த வரைக்கும் எல்லாமே நீங்கள் டெஸ்கிரிப்டிவ் டைப்பில் தான் எழுத போகிறீங்க, கட்டுரை வடிவில் தான் எழுத போகிறீங்க. ஆனால் ப்ரிலிம்ஸை பொறுத்த வரைக்கும் அப்ஜெக்டிவ் டைப்பில் இருக்கும். ஸோ நாலு ஆப்ஷன் கொடுத்து ஒன்று வர மாதிரி. ஆனால் மெயின்ஸில் அப்படி இருக்காது, டெஸ்கிரிப்டிவ் டைப்பில் இருக்கும். மொத்தம் ஒம்பது பேப்பர் இருக்குது. அதில் வந்து ஏழு மெரிட் பேப்பரு, ரெண்டு குவாலிஃபைங் பேப்பர். ஸோ குவாலிஃபைங் பேப்பர்னால் உங்களுக்கே தெரியும். ஜ அதில் அந்த அதில் வந்து நீங்கள் ஜஸ்ட் குவாலிஃபை ஆகணும், நிறைய மார்க் எடுக்கணும்னு அவசியம் இல்லை. ஸோ இந்த பேப்பர் ஏ, பேப்பர் பிங்கிறது just qualifying paper. Paper A பொறுத்த வரைக்கும் இந்திய மொழிகளில் ஏதாவது ஒரு மொழியிலேருந்து கொஸ்டின் வரும். ரெண்டாவது பேப்பர் பி வந்து இங்கிலீஷ். ஸோ இங்கிலீஷ்லேருந்து கொஸ்டின் வரும். ஸோ இந்த ரெண்டுலேயும் நீங்கள் வந்து ஜஸ்ட் குவாலிஃபை ஆனால் போதும். ஆனால் மீதி உள்ள அந்த ஏழு பேப்பர்லேயும் நீங்கள் எவ்வளோ மார்க் எடுத்திருக்கீங்களோ ஸோ அதை வச்சு தான் நீங்கள் ஐஏஎஸ்ஸா, ஐஎஃப்எஸ்ஸா, ஐபிஎஸ்ஸா அந்த மாதிரி நீங்கள் தீர்மானிக்க முடியும். ஸோ அந்த மெரிட் பேப்பர் மொத்தம் ஏழு இருக்குல்ல, அந்த ஏழையும் பார்ப்போம். ஸோ பேப்பர் ஒன்றை பொறுத்த வரைக்கும் எஸ்ஏ டைப்பில் இருக்கும். மொத்தம் ரெண்டே கொஸ்டின் தான் இருக்கும். ஒரு கொஸ்டினுக்கு நூற்றி இருபத்தஞ்சி மார்க்கு. பேப்பர் டூவை பொறுத்த வரைக்கும் ஜென்ரல் ஸ்டடீஸ் ஒன்று, பேப்பர் த்ரீயை பொறுத்த வரைக்கும் ஜென்ரல் ஸ்டடீஸ் த்ரீ, பேப்பர்ஸ் ஃபோரை பொறுத்த வரைக்கும் ஜென்ரல் ஸ்டடீஸ் த்ரீ, பேப்பர் ஃபைவை பொறுத்த வரைக்கும் ஜென்ரல் ஸ்டடீஸ் ஃபோர். ஸோ ஒன்று வந்து எஸ்ஏ, அதுலேருந்து பேப்பர் அஞ்சு வரைக்கும் ஜென்ரல் ஸ்டடீஸ். மொத்தம் நாலு ஜென்ரல் ஸ்டடீஸ் இருக்குது. ஸோ ஆறாவதும் ஏழாவதும் ஆப்ஷனல் பேப்பர், நீங்களாக சூஸ் பண்ணுறது. நீங்கள் வந்து ஆறாவது ஏழாவது ரெண்டுமே ஒரே தான் நீங்கள் சூஸ் பண்ண போகிறீங்க. ஸோ அதை ரெண்டு பேப்பரை கன்வெர்ட் பண்ணிக்கோங்க, பேப்பர் ஒன் பேப்பர் டூ. இப்போ நீங்கள் ஹிஸ்ட்ரின்னு ஒரு டாபிக் சூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா ஹிஸ்ட்ரி ஒன்று, ஹிஸ்ட்ரி டூ அந்த மாதிரி மாற்றிக்குவாங்க. ஒரே ஒரு ஆப்ஷனல் சப்ஜெக்ட் நீங்கள் சூஸ் பண்ண போகிறீங்க, அதுலேருந்து ரெண்டு பேப்பராக கன்வெர்ட் பண்ணுவாங்க. ஸோ அதுதான் ஆறாவது பேப்பர், ஏழாவது பேப்பர். ஸோ என்னென்னா ஆப்ஷனல் சப்ஜெக்ட் சப்ஜெக்ட் இருக்குது அப்படிங்கிறத இதிலே கொடுத்துருப்பாங்க. அந்த பே நோட்டிஃபிகேஷன்லேயே பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இப்போ உதாரணத்துக்கு இப்போ அஞ்சாவது கெமிஸ்ட்ரின்னு இருக்குது. ஸோ நீங்கள் வந்து கெமிஸ்ட்ரி சூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா ஸோ ஆறாவது பேப்பரும் ஏழாவது பேப்பரும் கெமிஸ்ட்ரி தான் வரும். ஆப்ஷனல் பேப்பர் கெமிஸ்ட்ரி ஒன்று, கெமிஸ்ட்ரி டூ அந்த மாதிரி வரும். ஸோ மொத்தம் ஏழு பேப்பர், ஒவ்வொரு பேப்பருக்கும் இரநூத்தம்பது மார்க்கு. ஸோ ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பது மார்க்கு ப்ளஸ் இன்டர்வியூக்கு ஒரு இரநூத்தி எழுபத்தஞ்சு மார்க்கு. ஸோ டோட்டலாக ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி மார்க்கு உங்களுக்கு செலெக்ஷன் இருக்குது. அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிக்கு ஃபஸ்ட்டு மார்க்கே ஆயிரம் சம்திங் தான் வரும். ஸோ இதில் நீங்கள் எவ்வளோ மார்க் எடுக்கிறீங்களோ அதை வச்சு உங்களுக்கு வேலை. ஸோ எல்லா பேப்பர் எல்லா டாபிக்கு தான் சிலபஸ் எல்லாமே கீழே கொடுத்துருக்காங்க. நூற்றி அறுபத்தொரு பக்கம் இருக்குது. ஸோ இந்த மெயின் எக்ஸாம் பொறுத்த வரைக்கும் நீங்கள் தமிழில் எழுதிக்கலாம். ஓகே, ப்ரிலிம்ஸை பொறுத்த வரைக்கும் English and Hindi, and main exam பொறுத்த வரைக்கும் ரீஜனல் லாங்குவேஜில் எழுதிக்கலாம். ஸோ நான் மேலோட்டமாக இந்த எக்ஸாம் பேட்டர்ன் பற்றி சொன்னேன். ஸோ ப்ரீஃபாக தெரிஞ்சுக்கணுன்னா டிஸ்கிரிப்ஷனில் வீடியோ இருக்குது, பார்த்துக்கோங்க. ஸோ இந்த வேலைக்கு எப்படி அப்ளை பண்ணுறது எல்லாமே நான் பின்னால் சொல்கிறேன். அது மட்டும் இல்லாமல் இதுக்கு எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறது அப்படிங்கிறதும் நம்ம ஒரு வீடியோ போட்டிருக்கோம். அந்த வீடியோ லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. ஸோ ஃபிசிக்கலை பொறுத்த வரைக்கும் பெருசாக எதுவுமே இருக்காது. ஏன்னா ஐபிஎஸ் இந்த போலீஸ் வேலைக்கு மட்டும் ஹைட்டு செஸ்ட்டு இது பார்ப்பாங்க. ஸோ ஆண்களுக்கு வந்து ஒன் ஒன் சிக்ஸ்டி ஃபைவ், பெண்களுக்கு வந்து ஒன் ஃபிஃப்டி ஹைட் இருந்தால் போதும். ஸோ செஸ்ட்டு எண்பத்தஞ்சு எண்பத்தொம்பது இருக்கும். ஸோ இந்த வேலைக்கு எப்படி நீங்கள் ஆன்லைனில் அப்ளை பண்ணுறது அப்படிங்கிறத இந்த நோட்டிஃபிகேஷனோட கடைசியில் சொல்லியிருக்காங்க. ஸோ இதிலே ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நீங்கள் சொல்லியிருக்காங்க. ஸோ இதை பார்த்து நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ நானும் எப்படி அப்ளை பண்ணுறதுன்னு ஒரு வீடியோ சீக்கிரமாக போடுறேன். ஸோ மொத்தம் ரெண்டு விதமான ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணணும். பார்ட் ஒன் ரிஜிஸ்ட்ரேஷனில் உங்களோட பேசிக் டீட்டெயிலாம் கொடுக்கணும். ஸோ உங்களோட பேசிக் டீட்டெயில், உங்கள் நேமு எல்லாமே கரெக்டாக கொடுங்க. டேட் ஆஃப் பர்த் இந்த மாதிரி டீட்டெயிலாம் கேட்கும். ஒருவேளை நான் எனக்கு அப்ளை பண்ணோம் அப்படின்னா B C M B C D D N C candidate கட்டாயம் ஓபிசி சர்டிஃபிகேட் எடுத்து வச்சுக்கோங்க. ஸோ அதை வந்து அந்த டேட்டை மென்ஷன் பண்ணணும். ஸோ இந்த மாதிரி அதிலே ஸ்டெப் பை ஸ்டெப்பாக சொல்லியிருப்பாங்க. பார்ட் ஒன் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணணும். அது அதை முடிச்ச பிறகு உங்களுக்கு ஒரு ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பர், ஒரு ஐடி எல்லாமே உங்களுக்கு ஜென்ரேட் ஆகும். ஸோ அதுக்கு பிறகு நீங்கள் பார்ட் டூ ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணணும். அதுக்கு பிறகு ஃபோட்டோ, சைன் எல்லாமே அப்லோட் பண்ணுற மாதிரி வரும். ஸோ அதெல்லாம் நீங்கள் நீங்களே பண்ணிக்கலாம். இல்லை அந்த ஸ்டெப்பை பார்த்து பண்ணிக்கலாம். இல்லை நம்ம இதுக்கு ஒரு அப்ளை பண்ணுறதுக்கு ஒரு வீடியோ போடுறோம். ஸோ தப்பாக அப்ளை பண்ணக்கூடாது அப்படின்னு நினைக்கிறவங்க ஒரு ஃபேக் டீட்டெயில் வச்சு நீங்கள் ஃபஸ்ட்டு சும்மா அப்ளை பண்ணி பாருங்கள். எல்லாமே கரெக்டாக வந்த பிறகு உங்களோட ஒரிஜினல் டீட்டெயில் கொடுத்து பண்ணிக்கலாம். ஓகே ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you.